அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள இயல் ஐந்திற்கான காட்சியை கண்டு கவினுற எழுதுக படிக்க வைக்கிறோம். இங்கே படத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பாப்பா இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இங்கே அகர முதல எழுத்தெல்லாம் திருக்குறள் இருக்குது. அடுத்து படிக்கட்டுகள் இருக்கின்றன. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டம் இருக்கிறது, அதாவது படித்து வாங்கக்கூடிய பட்டம். சரிங்களா? நம்ம இளங்கலை முதுகலை முடித்தவுடன் இந்த பட்டத்தை வந்து நம்ம தலையில் வைத்து தான் நமக்கு வந்து இந்த பட்ட படிப்பிற்கான அந்த சான்றிதழ் வந்து நமக்கு தருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து படத்தில் இருக்குது. இதை வைத்து நம்ம எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். அதாவது இந்த பாப்பா வந்து சொல்கிறாங்க, நான் கீழ்ப்படியில் நின்று அண்ணாந்து பார்த்தேன். நான் கீழ்ப்படியில் நின்று அண்ணாந்து பார்த்தேன். மேல்படியில் உள்ள பட்டத்தை பெற எண்ணினேன். மேல்படியில் பட்டம் இருக்கு இல்லைங்களா? இந்த மேல்படியில் உள்ள பட்டத்தை பெற எண்ணினேன். அதனால் பள்ளியின் படியில் கால் வைத்தேன். அதாவது பள்ளிக்கூடம், சரிங்களா, ஸ்கூல். அதனால் பள்ளியின் படியில் கால் வைத்தேன். தமிழ் மொழியை நன்கு கற்று உயர்ந்தேன். மேலே உள்ள பட்டம் எனக்கு கிடைத்தது. கல்வியே நம்மை உயர்த்தும் படிக்கட்டு என உணர்ந்தேன். சரிங்களா? நாமும் என்ன பண்ணணும்னா தமிழ் மொழியை நன்கு கற்று நம் வாழ்வில் மேலும் மேலும் உயர வேண்டும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.